வணக்கம். ஓம் நம சிவாய. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்து விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பும் ஊக்கமும் கொண்டவர்களாக எடுத்த காரியங்களில் திறமையும் வெற்றியையும் பெற தீவிரமாக முனைவார்கள். தைரியம் மிக அதிகம் உண்டு. பயந்து நடக்கும் சுவா சுபாவம் இருக்காது. எதையும் நேருக்கு நேராக செய்வார்கள். கல்வியில் திறமையும் ஆசார அனுஷ்டானங்களில் பற்றுதலையும் பெரியவர்களிடம் பக்தி விசுவாசத்துடனும் இருப்பார்கள். பரந்த நோக்கங்களுடன் கொண்ட பேச்சுக்களோடு பெரிய காரியங்களை தந்திரங்களினாலும் உபாயங்களை கொண்டு முடிக்க முயல்வார்கள். நல்ல குணங்களுடன் பழகுவார்கள். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். மனைவியின் பேச்சுக்களுக்கு அதிக மதிப்பை கொடுப்பார்கள். தாய் தந்தையிடம் அதிக பிரியமாக நடந்து கொள்வார்கள். இவர்களது வாழ்க்கையில் சிரமங்களும் சிக்கலான விஷயங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாக எதிர்ப்படும். ஆயினும் தங்களது திறமையால் சமாளித்து வெற்றி பெறுவார்கள். பொதுவாக கிரகபலத்துடன் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆயுள் பாவம் எண்பத்தைந்துக்கு மேலும் உண்டு என்று கூறலாம். புத்தி சாதுரியத்தினாலும் தைரியத்தினாலும் கடைசி மூச்சு வரை உழைப்பையும் உற்சாகத்தையும் கொண்டிருப்பார்கள். நன்றி, வணக்கம்.